கோவையில் தமிழ்நாடு கோட்டர்ஸ் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடைபெற உள்ளது. தமிழ்நாடு கோட்டர்ஸ் சங்கம் நடத்தும் பிரம்மாண்ட உணவு திருவிழா உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியின் அறிவிப்பு நிகழ்ச்சி கோவை நவ இந்திய பகுதியில் அமைந்துள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் திரு ஆர். நாகராஜ், மாநில பொதுச் செயலாளர் தயாளன், மாநில பொருளாளர் சதீஷ், மாநில செயலாளர்கள் செந்தில் முருகன், ரஞ்சித்குமார் மற்றும் ஹரிஹரன், சிறப்பு விருந்தினர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் எம். கிருஷ்ணன், உணவு பாதுகாப்புத் துறையின் கோவைக்கான நியமன அதிகாரி தமிழ்ச்செல்வன், சபரிநாதன் அவர்கள், தலைவர் தமிழ்நாடு நகை வியாபாரிகள் கூட்டமைப்பு சிவராம், தலைவர் வனம் இந்தியா அறக்கட்டளை, ராக் அமைப்பின் கௌரவ செயலர் ரவீந்திரன், அரோமா குழும தலைவர் பொன்னுசாமி, கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் அருண் இந்த அறிமுக விழாவில் கலந்து கொண்டனர். இதில் அந்த சங்கத்தின் தலைவர் திரு ஆர். நாகராஜ் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது.
வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும்
விழாவை வந்து சிறப்பா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாச காலமா இந்த விழாவை பத்தி பேசி ஒவ்வொரு நாளும் நம்முடைய தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் மற்றும் கோவை விழா இணைந்து ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு நிகழ்ச்சியும் இந்த மேடையிலேயே நாங்கள் அஹ், நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உணவு திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வருஷ காலமா நாங்க நம்மளுடைய கேட்டரிங் அசோசியேஷன் நம்ம தமிழக மக்களுக்கு, அதுவும் குறிப்பா கொங்கு மாநிலத்தில்.
என்ற பாரதியின் வரிகளை கூறி தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் வழங்கும் மாபெரும் உணவு திருவிழா மற்றும்
இந்த வேலை செய்யறது இது ஒரு தவம். இப்படி ஒரு தவத்தை இவங்க எப்படி இவங்க துணிஞ்சு எடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. இவங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களை, என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிக்கிறேன். கேட்டரிங் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த தொழில் எவ்வளவு எவ்வளவு கஷ்டமானதுன்னு. ஆனால் அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்ற கேட்டரர்ஸ் கிளைண்ட்ஸை தேடி போய் போன ஒரு காலத்திலிருந்து கிளைண்ட்ஸ்
உயர் திரு லயன் பொன்னுசாமி அண்ணன் அவர்களை இதயபூர்வமாகவும் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனங்களின் நிர்வாக இயக்குனர்.
இந்த கேட்டர் அசோசியேஷனுக்கு மாதம்பட்டி நாகராஜ் அவர்கள் தலைமை தாங்கி நடத்துகிறார். நாகராஜனால் எல்லாமே செய்ய முடியும். நாகராஜ் அவ்வளோ திறமை இருக்கிறது. உங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து உங்களுடைய எந்த குறைகளும் இல்லாமல் பார்த்துக்கொள்ள நாகராஜால் முடியும்.
இந்த இந்த விழா முந்நூறு வகையான ஐட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தெரியல.
ஐயா அவர்களை மகிழ்ச்சியோடும், மாவட்ட நியமன அலுவலர், உணவு பாதுகாப்புத்துறை உயர்
கொடுப்பவர்கள் நீங்கள். அதுவும் இந்த அளவுக்கு இப்போ இது பிரம்மாண்டம். ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியில ஒரு ரெண்டு போவாங்க நீங்க நினைக்கிற எல்லாருமே. நானூறு வெரைட்டி அப்படிங்கும்போது நினைச்சு பார்த்தாலே வந்திருக்கிறவங்களையெல்லாம் பார்த்தா கண்டிப்பா இதெல்லாம் சாதிச்சிருவீங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா கோவை விழானாலே ஒரு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தோட இன்னொரு பிரம்மாண்டம் இப்போ சேருதுங்கும் போது அது மிக மிக பெரிய பிரம்மாண்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்பது எந்தவித ஒரு ஐயமும் இல்லை.
கரூர், இலாம்பாடி, சோழசிராமணி போன்ற பகுதிகளிலிருந்தும் மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள், உறுப்பினர்.
Three, two, one, here we go! Tamil Nadu Caterers Association உடைய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி பற்றிய அறிமுக நிகழ்ச்சியின் லோகோ லான்ச். கோயம்புத்தூர் எப்பவுமே பிரம்மாண்டம்.
ஆ, எல்லாரும் இங்க பாக்க சார், ப்ளீஸ் இங்க பார்க்கலாம் சார். என்னங்க? நான் இங்க நான் எல்லாரும் இங்க பார்க்க. ஆ, ரெடி. ஒரே நிமிஷம், ஒரே கொஞ்சம் மொபைல் மட்டும் மாத்திக்கிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ண முடியும் ப்ரோ. அப்படியே இருக்கு, அப்படியே ப்ரோ.
வழங்குவதற்காக வரவேற்புரை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் கோவை விழா நவம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. அவங்களோட விழா கூட சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். இது நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய ரெண்டு நாளில் நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இது யார் செய்ய போகிறா அப்படின்னு கேட்டால், இது வந்து நாங்கள் கேட்ரர்ஸ், தமிழ்நாடு கேட்ரர்ஸு இப்போதைக்கு நானூற்றம்பது மெம்பர்லேருந்து ஐநூறு மெம்பர் வரைக்கும் இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்ரர்ஸு மொத்தம் ஆயிரம் பேர் சேர்ந்து இதை ப பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இது சிறப்பு, இதை இதில் வந்து நிறையா நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாவுக்கு நிறையா விஐபிஸ் வராங்க. நிறையா அங்கே அந்த அன்னைக்கு இருக்கிற ஈவெண்ட் லைக் டான்ஸ் காம்படிஷனுக்கு, சாரி குக்கிங் காம்படிஷன் இருக்குது, டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. சினி ஃபீல்ட்லேருந்து கொஞ்சம் பேர் இன்வைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை பற்றி இன்னும் முடிவெடுக்கல, இனிமேல் தான் அது முடிவு பண்ண போகிறோம். ஸோ அந்த ஈவினிங் வந்து ரெண்டு நாள் ஈவினிங் உள்ளே வந்தாங்கன்னா வர மக்கள் வந்து ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டோட வெளியே போவாங்க. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஃபுட்டு ஸ்ப்ரெட்டு ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வெரைட்டி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த நானூறு வெரைட்டி வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் பெரியவங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும் பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக ஆன்லைன் புக்கிங் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இன்னும் முடிவெடுக்கலை. இதுவும் எல்லாமே இப்போ பிளானில் தான் இருக்குது. வேறு இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
இப்போ ஹோட்டல் சங்கங்கள் பண்றதுக்கும் நீங்க பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
ஹோட்டல் சங்கம் வந்து அவங்க நிறைய ஹோட்டலையே சேர்ந்து தனித்தனியாக ஃபுட்டு இருக்குது, தனித்தனியாக குசைன்ஸ் இருக்குது, அவங்க தனித்தனியாக பண்ணிட்டாங்க. பட் நாங்கள் எல்லா கேட்டர்ஸும் சேர்ந்து ஒரே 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 ஈவ ஒரே ஈவெண்ட்டாக ஒரு அந்த அல் எல்லா குசைன்ஸும் மல்டி குசைன் ஒரே இடத்துல கொண்டு வர போகிறோம்.
திருமண விருந்து மாதிரி.
ஸோ இது திருமணம் ஒரு ஒரு திருமணத்துக்கு வந்தீங்கன்னா அது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட்டு ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வெரைட்டி கொடுக்குறோம். எல்லா குசைனும் கொடுக்குறோம். South Indian, North Indian, Chinese, western foods எல்லாமே கொடுக்க போகிறோம்.
சார், திருமண கண்காட்சின்னு சொல்றீங்க.
சிறுதானிய உணவு,
இதுல வந்து ஒரு மாதிரி விஷயங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் நீங்க பண்ண போறீங்களா?
ஆமாம், உணவு திருவிழா தான் மெயின். இதில் இதுக்கு உள்ளே வந்த மக்கள் வந்து உணவு அருந்தி விட்டு அங்கே அந்த த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான அங்கே என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸும் இருக்கும்.
திருமண கண்காட்சி, எக்ஸிபிஷனுக்கு.
கண்காட்சி நடத்த போகிறோம். அதை வந்து அதில் வந்து நிறைய டெக்கரேட்டர்ஸ், ஃபோட்டோகிராஃபி, ஜுவல்லர்ஸ், வேறு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்காரங்க, மற்ற இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே, ஒரு ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கலாம், எல்லாமே இதில் கலந்துக்கிறாங்க கலந்துக்க போகிறாங்க.
இல்ல வெஜ் நான்வெஜ்
நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நான்வெஜ்ஜில் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வெரைட்டி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டர்ஸ் ஒரு பத்து ஸ்டார்டர்ஸ், பிரியாணி ஒரு அஞ்சு வெரைட்டி பிரியாணி, கிரேவிஸ் ஒரு அஞ்சு வெரைட்டி, அந்த மாதிரி. கீழே வெஜிடேரியன் நிறையா இருக்கும், நான்வெஜ்ஜு அதுவும் ஈக்குவலாக இருக்கும். பட் எல்லாமே சேர்ந்தா ஒரு நானூறு நானூறு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ஐட்டம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
கோவை விழாவோட இணைந்து நடக்கிறதுக்கான நோக்கம் என்ன?
இது வந்து கோவை விழா வந்து ஏற்கனவே வந்து பல சாதனைகள் படி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவங்க கூட சேர்றது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை. அவங்க ஏற்கனவே இந்த ஈவெண்ட் கொண்டு போயிட்டுருக்காங்க. இது எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டுன்றதுனால நாங்கள் இதை வந்து மேலே ரொம்ப மேலும் சிறப்பாக அமையறதுக்கு அவங்க கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு எல்லாரும் ஒரு முடிவோடு தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு முடிவெடுத்து பண்ணிட்டு ஆன்லைனில் பேசிகிட்டு இருக்கோம்.
அதுக்கான டிக்கெட்
ஏன்னா இது வந்து ப்ரீ புக்கிங் இல்லாமல் வந்து இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை வந்து பண்ண முடியாது. அதனால் வந்து ஆன்லைனில் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா டைரெக்டாக அங்கே வந்து எவ்வளோ பேர் சாப்பிட போகிறாங்க அப்படின்ற ஒரு கணக்கு எடுக்க முடியாது. உடனே குக்கிங்கும் பண்ண முடியாது. ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க அப்படின்னா பத்தாயிரம் பேர் குக் பண்ணலாம். இருபத்தாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம். அது அந்த ப்ரீ புக்கில் வந்து எவ்வளோ பேர் தெரியுமோ அந்த அளவுக்கு குக்கிங் பண்ணலாம். வேஸ்டேஜும் கண்ட்ரோல் ஆகும். இதில்
பிளாஸ்டிக் வேஸ்ட் இல்லாம
கட்டாயமாக சாத்தியம். இதில் நிறைய பிளாஸ்டிக் இப்போயே நாங்கள் வந்து மண்டபத்தில் வந்து நிறைய பேர் நாங்கள் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. மோஸ்ட்லி நாங்கள் இருக்கிற சங்கத்தில் இருக்கிற கேட்டரிங் யாருமே வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக மண் குழலை யூஸ் பண்ணுறோம், பேப்பர் பக்கி பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறோம், மரத்திலான ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது கட்டாயமாக சாத்தியம்.
நீங்க கோவிட் டைம்ல நிறைய பேருக்கு ஃபுட் டொனேஷன்லாம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த ஃபெஸ்டிவல்ல யாராவது ஏழைகளுக்கு உதவியா இருக்கு பண்ணுவீங்களா?
கட் கட்டாயமாக பண் கட்டாயமாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டாயம் பண்ணுவோம், கட்டாயம் பண்ணுவோம்.
இப்போ இதில் ஒரு ஒரு பார்த்தா.
எங்களோட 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 ஒர்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் சர்வீஸ் தான். இந்த சமூக சமூகத்துக்காக என்ன ஒரு பெஸ்ட்டான ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதுக்காகத்தான் இந்த உணவு திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழாங்கிறது வந்து வணிகத்துக்காக நாங்கள் பண்ணல. ஆனால் எங்களோட இது வந்து ஒரு சின்ன தொகையை ஃபிக்ஸ் பண்ணி அந்த சின்ன தொகை மூலிமா அங்கே வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுவையான உணவுகளையும் நிறைய வகைகளையும் கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்தணுங்கிற நோக்கம் மட்டும்தான் ஒழிய எங்களோட வணிக நோக்கம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உள்ள என்ட்ரி டிக்கெட் எட்நூறுரூவா கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு உள்ளே வரும்போது நானூறு வகையான உணவுகள் அங்கே இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பாக அது சேரவே சேராது. அதாவது வந்து ஹோட்டலர் அசோசியேஷன் பண்ணின ஈ உணவு திருவிழாவுக்கும் நாங்கள் பண்ணுற உணவு திருவிழாவுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்.
எப்படிங்க சார், டைனிங்காக தருவீங்களா, பஃபே?
இல்லை, ஒன்லி பஃபே தான். டைனிங் வந்து கொடுக்கவே முடியாது கண்டிப்பாக. இருபதாயிரம் பேர்த்துக்கு நானூறு ஐட்டத்துக்கு வந்து அப்படியே இலையில வச்சாலும் எத்தனை ஐட்டத்துக்கு இலையில வைக்க முடியும்?
நானூறு ஐட்டம் வந்து பரிமாறுறது கஷ்டம்.
முடியாது. இது வந்து ஒன்லி பஃபே மட்டும்தான். வேணுங்கிறவங்க வேணுங்கிற உணவுகளை தேடி தேடி வாங்கி எடுத்து சாப்பிடலாம்.
Okay sir.